பக்ஷிராஜஸ்வாமினே நமः. பக்த மகாஜனானாம் சர்வாபீஷ்ட சித்தர்த்தம் சர்வதோஷ நிவாரண சித்தர்த்தம் ராகு கேது தோஷ நிவர்த்தர்த்தம் சர்வகாரிய ஜெயமங்கள பிராப்தர்த்தம் சர்வாபீஷ்ட சித்தர்த்தம் கொரோனா நாமாங்கிதஸ்ய சர்வாபீஷ்ட சித்தர்த்தம் சர்வரோக நிவாரண சித்தர்த்தம் பக்த மகாஜனானாம் நாமார்ச்சனாம் கரிஷ்யாமः. ஓம் பக்ஷிராஜாய நமः, வைனதேயாய நமः, விஷ்ணசுவாய நமः, நிகிலேத்யாய நமः, நதலட்சிணே நமः, நிகிலேத்யாய நமः, நிர்வாணேசாய நமः, வயநாசநாயகாய நமः, யஜமானஸ்வரூபாய நமः, மாருதாய நமः, சிவஸ்வரூபதே நமः, விஷ்ணுவாகனாய நமः, விஷ்ணுபக்தாய நமः, குந்தேந்திரவரதாய நமः, ஸ்ரீமதே நாராயணாய நமः, பக்ஷிராஜ பிரம்மணே நமः. பக்ஷிராஜன் பேரு, கல்கருடன் பேரு, வைனதேஜன் பேரு. மத்த ஊர்ல மரத்துல தங்கத்துல வெள்ளியில வாகனம், இங்க கல்லால வாகனம். வருஷத்துல 2 முறை சுவாமி புறப்பாடு மார்கழி பங்குனில. இங்க தாயார் இருக்கிறதாகவும் தாயாரை பார்த்துட்டு வைகுண்டத்துல போய் சொல்லி சுவாமியை இட்டுன்னு வந்து கல்யாணம் பண்ணி வச்சதுனால பிரார்த்தனாமூர்த்தி எல்லா விதமான காரியங்களையும் பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார். குருவாரத்துல ரொம்ப விசேஷம், வியாழக்கிழமை தான் முக்கியம். மார்கழி பங்குனில சுவாமி புறப்பாடு. வருஷத்துல 2 முறை இவரை வெளியில தூக்கும் போது ஃபர்ஸ்ட் 4 பேர் தூக்குவாங்க, அப்புறம் 8, வாரையை சேர்த்து 16, 32, 64, 128 பேர் சப்பரத்தில் வச்சு இழுப்பாங்க. உள்ள வெளியில போயிட்டு உள்ள வரும்போது 64, 32, 16, 8, அதே போல 4 பேருக்கு உள்ளார வருவார். கல்லால வாகனத்தை இந்த உலகத்துல வேற எங்கேயும் தூக்குறது கிடையாது. இங்கதான் வாகனம். ரொம்ப வளப்பிரசாதி. இவருக்கு 7 வியாழக்கிழமை அர்ச்சனை பண்றதுனால ராகு கேது தோஷம், பக்ஷி தோஷம், புத்திரபாக்கியம், திருமண தடை இதெல்லாம் நீங்களும் இவருக்கு தரிசனம் பண்றதுனால, சாதாரணமா தரிசனம் பண்றதுனால, அதுவும் இந்த கொரோனா டயத்துல நம்ம உள்ள கோயிலுக்கு வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கிற நேரத்துல நீங்க எல்லாம் இதை பார்க்கணும். அதுவும் இல்லாம கருட சேவைங்கிறது மார்கழி பங்குனி இந்த கோயில்ல பிரம்மோற்சவத்துல நடக்கும். இந்த ட்ரிப்பு மார்கழி மாச கல்கருட சேவை டிசம்பர் 21ஆம் தேதி இரவு சுவாமி புறப்பாடு உண்டு. புறப்பாடுனா கோயில் உள்ளார மட்டும் பர்மிஷன் கொடுத்திருக்கிறாங்க. அதனால சுவாமி புறப்பாடு இந்த இடத்துல நடக்க போறது. சாயங்காலம் 8 மணிக்கு மேல 9 மணிக்குள்ள அந்த சுவாமி புறப்பாடுன்னு டைம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த டயத்துல கவர்மெண்ட் கொடுத்த டயத்துல சுவாமி புறப்பாடு நடக்க போறது. பக்தர்கள்லாம் தரிசனம் பண்றதுக்கு 8 மணிக்கு மேல தரிசனம் பண்ணலாம், புறப்பாடு தரிசனம் பண்ணலாம்ங்கிறதுனால பெருமாளோட அலங்காரத்தோட இருப்பார். அவரை தரிசனம் பண்றது அவ்வளவு விசேஷம். அதனால இப்ப கதவு திறந்ததுக்கு அப்புறமா இந்த கொரோனாங்கிறது ஓரளவு படிப்படியா குறைஞ்சிருக்கு. அதுவும் இந்த இவ்வளவு பெரிய லாக்டவுன் டயத்திலையும் ஒரு கவர்மெண்ட்ல புறப்பாட்டுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கிறதுனால கோயில் உள்ளார மட்டும் நடக்க போறது. அந்த புறப்பாடு தரிசனம் பண்றதுக்கு பக்தர்கள் வந்து சேவிக்கலாம். இல்லைனாலும் ஒரு 2 மாசம் கழிச்சு இல்லை ஒரு 15 நாள் கழிச்சு சன் டிவிலையும் பார்க்கலாம். ரொம்ப விசேஷம். பிரார்த்தனா மூர்த்தி கல்லால வாகனத்தை உலகத்துல எங்கேயும் புறப்பாடு கிடையாது, இங்கேதான் வாகனம் முக்கியம். கருட பகவான். தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத் அப்படின்னு.